என்னென்ன மிருகங்கள்லாம் பார்த்த?
ஆ சிங்கம்,
ஆ, புலி,
புலி,
யானை பார்த்தியா?
யானை.
யானை பார்த்த. கரடி?
ஆ
கரடி.
ம்
ஸோ இதெல்லாம் பார்க்கல நீ?
அதான் பார்க்கல. ஏன்
ஆ,
இந்த பெரிய கொம்பு வச்சுக்கோம்ல.
என்னது? மாடு,
ஆ மாடும் பார்க்கல.
காட்டெருமை.
ஆ காட்டு.
நீ காட்டுக்குள்ளே வந்தால் காட்டெருமை எப்படா இருக்கும்?
ஆமாம் ஆமாம்.
ஒன்று உன்னை பார்த்து பயந்து ஓடி இருக்கும். கிளைமேட் எப்படி இருக்குடா?
வரலாம். பார்க்கும்போது நல்லா இருக்கு.
பயங்கர சில்லுன்னு இருக்குமே. கு குளிருதா?
வெயில் அடிக்குது.
கொஞ்சம் முன்னாடி ஸ்வெட்டர்லாம் போட்டிருந்தா?
இல்லையே,
ஸ்வெட்டர்லாம் போடல நீ. ம்,
சட்டப்பாட்டை சுற்றுற மாதிரி தான் இருக்கும்.
வச்சு வேர்க்குது உனக்கு. ம்,
நல்லா இருக்கும்ல. ஆனால்
ஏன் சஃபாரி போகல?
போகலாண்ணா.
ம்
ஞாயிற்றுக்கிழமை வர வேண்டிய திங்கட்கிழமை வந்தால் எப்படி போக முடியும்?
ம் அப்போ ஞாயிற்றுக்கிழமை திரும்ப வருவ வைப்போம்.
ம்
ஞாயிற்றுக்கிழமை திரும்ப வருவ சஃபாரி போகிறதுக்கு.
வரணும், வண்டி தீரணும்.
ம் ம் வா.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆ இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டில் போயிருக்கோம். பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரஃப்பாக ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸு, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா கூட வந்துடலாம். இல்லைனா உங்களுக்கு ஷேர் ஆட்டோஸ் இருக்குது பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு. ஸோ இங்கேருந்து இன்றைக்கி நம்ம பரம்பிக்குளத்துக்கு போகிறோம். ஸோ அந்த parambikulam போகிறதுக்கு பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு பஸ்ஸஸ் இருக்குது. காலையில் ஆறே காலில், அதுக்கப்புறம் பத்து பத்துக்கு, பதினொன்று இருபது. இந்த பதினொன்று இருபது பஸ் வந்து topslip வரைக்கும் தான் போகும், பரம்பிக்குளத்துக்கு போகாது. ஃபைனலாக சாயந்தரம் மூணே காலுக்கு ஒரு பஸ் இருக்குது. ஸோ அந்த பஸ் வந்து parambikulam வரைக்கும் போகும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பஸ்ஸில் தான் நம்ம parambikulam போகிறோம். ஸோ இந்த பஸ் தான் இந்த ஆறே காலில் ஃபஸ்ட்டு பஸ் இது. நானும் ஃபஸ்ட்டு டைம் வந்து parambikulam போ போக போகிறேன். ஸோ இந்த parambikulam போகிறதுக்கு முன்னாடி மினிமம் ஒரு five to six YouTube videos பார்த்துட்டு தான் நான் வந்து கிளம்பி வந்திருக்கேன். நான் பார்த்த அஞ்சாறு வீடியோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஹைப்பு தான் இருந்தது. பரம்பிக்குளத்தை பற்றி ஹைப்பு தான் இருந்தது தவிர்த்து யதார்த்தம் உண்மையானது உண்மையான விஷயங்கள் நிறையா சொல்லலை. ஸோ அது போல் தான் இன்றைக்கி எங்களோட ட்ரிப்பு வந்து நிறையா ஏமாற்றங்களோட இருந்தது. ஸோ அந்த தெளிவு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தான் மெயினாக வந்து இந்த வீடியோ நாங்கள் பண்ணுறோம்.
சரியாக ஆறே காலுக்கு இந்த பஸ் வந்து பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பிருச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்னா, ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷன்னா எக்ஸாக்டாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் பஸ் நிற்காது. அங்கேருந்து ஒரு ஆக்சஸ் ரோடு இருக்குது மெயின் ரோடுக்கு. ஸோ அந்த ஆக்சஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தே நீங்கள் வந்து பஸ் இந்த பஸ்ஸு ஏறிக்கலாம். பட் வீக்கெண்ட்ஸ்லாம் வந்து க்ரௌடாக இருக்கும். ஸோ சேஃபு நீங்கள் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஏறுறது தான். அதுபோல் நான் பார்த்த வீடியோஸ் எல்லாத்துலேயும் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா வந்துட்டு, சப்போஸ் நீங்கள் காரில் வந்தீங்கன்னா parambikulam என்ட்ரு பண்ணோன்னா அணப்பாடின்னு ஒரு ஊர் வரும். ஸோ அந்த ஊருக்கு மேலே கார், அதாவது நீங்கள் வர கார் ஜீப்பை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் நாங்கள் போய் பார்த்தது வந்து அப்படியே தலையில் இருந்துச்சு. ஸோ அது என்னென்னு வீடியோ முடியும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். topslip, parambikulam இந்த ரெண்டு இடங்களுக்கும் நீங்கள் போகிறீங்கன்னா இப்போ நம்ம போகிற அந்த பஸ்ஸில் போகலாம். ஸோ இது தவிர்த்து உங்கள் ஓன் வெஹிக்கிளில் போகலாம், காரு ஜீப்பு இந்த மாதிரி போகலாம். ஆனால் டூ வீலர்ஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு முன்னாடி வர செக் போஸ்ட்லேயே வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்த அந்த ஆறு வந்து பரதப்புழா. ஸோ அது தாண்டினோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜங்ஷன் வரும். ஸோ அது வந்து சுங்கம். ஸோ நேராக போ போனீங்கன்னா வடக்கஞ்சேரி. நம்ம வந்து லெஃப்டில் வந்து டிவியேஷன் எடுக்கணும், அதாவது டுவர்ட்ஸ் ஆனைமலை. ஸோ அங்கே தான் நம்ம டிவியேஷன் எடுக்கணும். எங்கள் ஒரிஜினல் பிளான் எப்படின்னா parambikulam போய் ஸோ அங்கேருந்து ஜங்கிள் சஃபாரி போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், parambikulam வில்லேஜ் வரைக்கும் நாங்கள் ட்ராவல் பண்ணல. அணப்பாடின்னு parambikulam என்ட்ரு பண்ண உடனே ஒரு ஊர் இருக்குது. ஸோ அந்த ஊர் வரைக்கும் தான் நாங்கள் டிக்கெட் எடுத்திருந்தோம். ஸோ அந்த அணப்பாடிக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு. சப்போஸ் நீங்கள் parambikulam வில்லேஜ் வரைக்கும் போகிறீங்கன்னா உங்களுக்கு ஃபேர் வந்து sixty five rupees. Pollachi bus ஸ்டாண்ட்லேருந்து அணப்பாடி வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும். சப்போஸ் நீங்கள் parambikulam வில்லேஜ் வரைக்கும் சேம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அடிஷ்னலாக இன்னொரு ஒன் ஹவர் ஆகும். இப்போ நம்ம வந்துருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஆனைமலை. ஸோ இங்கேருந்து நம்ம லெஃப்டில் வந்து டிவியேஷன் எடுத்தோம்னா ஆலியா டேமு, வால்பாறை போகிற வழி. நேராக போனோம்னா Sethumadai, topslip, parambikulam. Pollachi bus ஸ்டாண்ட்லேருந்து சேத்துமடை செக் போஸ்ட்டு, அதாவது மலை அடிவாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஃப்பாக உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் டைம் எடுக்கும். பழையபடி மலையோட ஃபுட்டிலேருந்து அடிவாரத்துலேருந்து அணப்பாடி வரைக்கும் நீங்கள் ரீச் ஆகிறதுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு one and half hours journey தான் அது. பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற வழித்தடம், அதுபோல் இந்த மலைகள், இது எல்லாமே வந்துட்டு பசுமையான இடம் தான். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நீங்கள் சம்மரில் ட்ராவல் பண்ணுறத விட வின்டர் டைமில் ட்ராவல் பண்ணிங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. அவ்வளோ பச்சை பசேன்னு இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக சம்மரில் நீங்கள் அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது கஷ்டம்.
அதுபோல் இந்த ஹில்ஸ் வந்துட்டு கொடைக்கானல் ஊட்டி போல் ஆல்டிடியூடு வந்து ரொம்ப ஹை கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் சம்மரில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ரொம்ப அதிகமான குளிர் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. டெம்பரேச்சர் வந்து ரொம்ப மாட்ரேட்டாக தான் இருக்கும். பொள்ளாச்சியிலேருந்து parambikulam வரைக்கும் ட்ராவலிங் டைம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கனால எந்த இடத்துலையும் சாப்பாடுக்கு வந்து நிற்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பெட்டரு பொள்ளாச்சியில் சாப்பிட்றது சேஃபு. பழையபடி நீங்கள் அணப்படி வந்தீங்கன்னா அங்கே வந்து கேன்டீன் இருக்குது. பட் வந்து அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்துக்கும் கிடைக்குமான்றது டவுட்டு தான். சப்போஸ் நீங்கள் காரில் வரீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து அந்த ஃபுட்டில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா டீசென்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் சேத்துமடை, மாசாணியம்மன் கோவில், ஆனைமலை, ஸோ இந்த இடங்களில் வந்து ஹோட்டல்ஸில் நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம சேத்துமடை செக் போஸ்ட் வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இங்கேருந்து parambikulam பார்த்தீங்கன்னா ரஃபாக வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ரைவு, டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் கிலோமீட்டர்ஸு. அது போல் டாப் ஸ்லிப் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ட்ரைவு, டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நைன் கிலோமீட்டர்ஸு. பஸ்ஸில் நாங்கள் வந்தனால பஸ்ஸுக்குள்ளே எந்த செக்கிங் கிடையாது. சப்போஸ் நீங்கள் காரில் வந்தீங்கன்னா கட்டாயம் செக் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பிளாஸ்டிக் ஐட்டங்கள் கேரி பண்ணுறது, அதுக்கப்புறம் ட்ரோன்லாம் கொண்டு போனீங்கன்னா கட்டாயம் இங்கேயே வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. இந்த செக் போஸ்ட் தாண்டி நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ண முடியாது. நம்ம இந்த ஃபஸ்ட் பஸ் வந்து பிடிச்சி வந்ததுக்கு ரீசன் என்னென்னா, நம்ம யூடியூப்பில் கேள்விப்பட்டது, இந்த மொதல் பஸ்ஸில் நம்ம வந்துட்டோம்னா நம்ம சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம், நம்மளுக்கு அப்புறம் தான் மற்ற கார் எல்லாமே வரும். ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக போய் நம்ம ஜங்கிள் சஃபாரிக்கு தேவையான டிக்கெட்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு மொதல் ஆளாக சஃபாரி போயிடலாம். ஸோ அந்த சஃபாரியை வந்து ரஃபாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் டைம் எடுக்கும். நம்ம வந்து ஜ ஜங்கிள்குள்ளே சுற்றிட்டு திரும்ப மத்தியானம் ரிட்டன் வர பஸ்ஸில் நம்ம பிடிச்சி பொள்ளாச்சி வந்துடலாம். அப்படி கணக்கு பண்ணி தான் நாங்கள் இந்த பஸ்ஸில் வந்தோம். அதுபோல் இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது ஃபஸ்ட்டு பஸ்னால் நிறையா வைல்டு அனிமல்ஸ் வந்து ஸ்பாட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் தான் காரு, ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இதுக்கப்புறம் தான் வரும். ஏன்னா அந்த பஸ்ஸு வந்து முன்னாடி போகும், மற்ற வெஹிக்கிள்ஸ் பின்னாடி வரும். ஸோ கட்டாயம் வந்துட்டு வைல்டு அனிமல்ஸ் வந்து ஸ்பாட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக எங்களால் வந்துட்டு பெரிய லெவலில் வைல்டு அனிமல்ஸ் வந்து ஸ்பாட் பண்ண முடியல. அதிகமாக நாங்கள் பார்த்தது மயில், அரிய வகை கு குரங்கு இருக்குல்ல, ஸோ அந்த பிளாக் நீங்கள் பார்ப்பீங்க, அந்த அந்த குரங்கு, இது ரெண்டு மட்டும் தான் நாங்கள் ஸ்பாட் பண்ணோம். மற்றபடி காட்டெருமை கூட எங்கள் கண்ணில் படல. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுற இந்த வழித்தடத்தில் ரெண்டு பக்கமும் அதிகமாக மரங்கள் இருக்குது. ஸோ அந்த மரங்களில் பெரும்பாலான மரங்கள் வந்து மூங்கில் மரங்களும் தேக்கு மரங்களாகவும் இருக்குது. இதில் பெரிய ஒரு என்ன ஒரு ட்ராபேக்னால், நம்ம சம்மரில் ட்ராவல் பண்ணுறது பசுமையாக இல்லை, பெரும்பகுதி வந்து ட்ரையாக தான் இருக்குது. மூணு வாரத்துக்கு முன்னாடி அப்லோடு பண்ண ஒரு வீடியோ பார்த்தேன், parambikulam video பார்த்தேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பசுமையாக இருக்குது.
மழை பெய்யுது, இந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் அசியூம் பண்ணிட்டேன், சரி மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்து parambikulam இந்த ஸ்ட்ரெச்சு வந்துட்டு இவ்வளோ அழகாக இருக்கே, இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த க்ரீனரி இருந்துச்சுனாவே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த ட்ரிப் வந்தேன். இப்போ தான் தெரியுது அந்த வீடியோ வந்து முன்னாடி, அதாவது த்ரீ ஃபோர் மந்த்ஸ் பிஃபோர் எடுத்த வீடியோவை லேட்டாக அப்லோட் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சம்மரில் தயவுசெய்து வராதிங்க. உண்மையாக உண்மையிலேயே அந்த ட்ரிப்பை வந்து என்ஜாயபுளாக இருக்காது. வின்டரில் வந்தீங்கன்னா உண்மை உண்மையிலேயே பிரமாதமாக இருக்கும். இப்போ நம்ம டாப் ஸ்லிப் வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தமிழ்நாடு பார்டர் இது. ஸோ இந்த டாப் ஸ்லிப் வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ அவங்க வந்து பராமரிச்சிட்ருக்காங்க. ஸோ அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா டூரிஸ்ட்டை வந்து ஸ்டே பண்ணுறதுக்கான பிளேசஸ் இங்கே இருக்குது, லாட்ஜிங் இருக்குது. அதுபோல் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஜங்கிள் சஃபாரி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அண்டர்டேக் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து நீங்கள் அந்த ஜங்கிள் சஃபாரி யூட்டிலைஸ் பண்ணி அதுலேயும் நீங்கள் போகலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு parambikulam சஃபாரியை விட இங்கே ரேட் வந்து கம்மி, டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க சஃபாரிக்கு. அடுத்து ஒரு டென் மினிட்ஸில் நம்ம parambikulam செக் போஸ்ட் வந்து ரீச் ஆயிடுவோம். ஸோ அந்த parambikulam பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்ட் ஏரியா, கம்ப்ளீட்டாக வந்து ஃபாரஸ்ட்டு. ஸோ இந்த parambikulam இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருச்சூர் பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் தான் இது இருக்குது, கேரளாவில். பட் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து நீங்கள் இங்கே வர முடியாது. நீங்கள் வரணும்னா நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இப்போ நம்ம வந்தோம் பார்த்தீங்களா, இந்த ரூட்டில் தான் நீங்கள் வந்து parambikulam வந்து ரீச் ஆக முடியும். இந்த parambikulam ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நாலு ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் வந்து ஆறு வில்லேஜில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. பெரும்பாலும் வந்து பரம்பிக்குளத்திலே ஒர்க் பண்ணுறாங்க. இதில் நிறையா பேர் வந்துட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க, கைடாக ஒர்க் பண்ணுறாங்க, அங்கே செக்யூரிட்டியாக இருக்கிறாங்க. ஸோ அங்கே உள்ள ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபைனலாக கேரளா கவர்மெண்ட்டோட parambikulam செக் போஸ்ட்டை ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் கண்டக்டர் வந்து இறங்கி போய் அந்த செக் போஸ்ட்டில் வந்து சைன் பண்ணிட்டு வராங்க. சப்போஸ் நீங்கள் காரில் வந்தீங்கன்னா நீங்கள் பழையபடி வந்து இங்கே வந்து என்ட்ரி போடணும். அது போக நீங்கள் டோல் பே பண்ணணும், கேமராக்கெலாம் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் பஸ்ஸில் வந்தனால எங்களுக்கு அந்த பேமெண்ட்லாம் எதுவுமே கிடையாது. அடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம அணப்பாடி ரீச் ஆயிடுவோம். ஸோ அங்கே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸோட இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்குது. ஸோ அந்த இடத்துலேருந்து தான் நம்ம வந்து ஜங்கிள் சஃபாரிக்கு புக் பண்ணணும். ஸோ அதனால் நம்ம அணப்பாடியில் இறங்கிடுவோம். சப்போஸ் நம்மளுக்கு ஜங்கிள் சஃபாரி போக விருப்பம் இல்லை, சேம் இதே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும்னா நம்ம parambikulam வில்லேஜ் வரைக்கும் ட்ராவல் பண்ணலாம். ஸோ அது பார்த்திங்கன்னா இன்னும் இந்த ஹில்ஸில் வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். parambikulam ட்ராவல் வீடியோஸ் வந்து நீங்கள் முன்னாடி யூடியூப்பில் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் சென்டருக்கு தாண்டி வந்து நீங்கள் உங்கள் ப்ரைவேட் வெஹிக்கிளில் போக முடியாது, பஸ்ஸு மட்டும்தான் போகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸ் அவங்களோட வேனில் தான் ட்ராவல் பண்ண முடியும். அந்த சஃபாரியாக நீங்கள் ட்ராவல் பண்ணலாம், ப்ரைவேட் வெஹிக்கிளில் போக முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் அதை டெஸ்ட் பண்ணி தான் நாங்கள் ஃபர்தராக இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம் அந்த இன்ஃபர்மேஷன் சென்டர் வரைக்கும்.
ரொம்ப thanks. வாரம் வாரம்.
இந்த பஸ்ஸோட டிரைவர் கண்டக்டர் ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. வழி ஃபுல்லாக கைட் பண்ணிட்டு வந்தாங்க, என்னென்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஃபைனலாக நம்ம வந்துட்டு parambikulam இன்ஃபர்மேஷன் சென்டர் வந்து ரீச் ஆகிட்டோம். கேன்டீனில் போய் விசாரிக்கிறியா என்னென்ன இருக்குது, என்ன ரேட்டுன்னு விசாரிக்கிறியாடா?
ஓ, இதான் கேண்டீனா?
இதுதான் கேன்டீன் போட்டிருக்குல்ல, வெங்கோலி காஃபே. பிரேக்ஃபாஸ்ட் இருக்கா?
நான் பார்க்க போய் ரெண்டு பக்கம் சட்னி, ஒரு சாம்பார்.
ம் எடுத்துக்கோ. நாங்கள் வந்த நேரம் லக்கிலி எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கிடச்சது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள். இட்லி வச்சுருந்தாங்க, டேஸ்ட் ஓகே, நல்லா தான் இருந்தது. ரெண்டு ரூபா சட்னி சாம்பார் கூட ஒரு இட்லி பத்து ரூபான்னு சர்வ் பண்ணாங்க. இந்த கேன்டீனில் லஞ்சும் சர்வ் பண்ணுறாங்க. பட் வந்து நம்ம கேரண்டி பண்ண முடியாது. சப்போஸ் க்ரௌடு கூட்டமாக வந்துச்சுன்னா வந்துட்டு சாப்பாடு கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. ஸோ பெஸ்ட்டு வந்து சாப்பாடு நம்ம கொண்டு வந்துடுறது சேஃபு. இது தவிர்த்து இங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. மேலுக்கு தனியாக, ஃபீமேல் தனியாக வந்து டாய்லெட்டும் நல்லா அழகாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு வாஸ்ட்டு கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் காரில் வந்தீங்கன்னா தாராளமாக வந்து இங்கே வந்து காரை வந்து நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். அதுபோல் இந்த கேம்பஸ்க்குள்ளே நீங்கள் சுற்றுறீங்க அப்படின்னா வந்து பைசைக்கிள் கூட நீங்கள் ஹையர் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா வந்துட்டு காட்டேஜஸ்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குது. பட் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். நீங்கள் ஸ்டே பண்ண நைட் ஸ்டேலாம் பண்ணுறீங்கன்னா nine thousand ten thousand rupees அந்த மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இந்த இடம் மட்டும் இல்லை, பரம்பிக்குளத்தில் நிறையா லொக்கேஷனில் லேக் சைடு, அதுக்கப்புறம் ட்ரீஸ் மேலே இங்கெல்லாம் வந்து காட்டேஜஸ்லாம் அமைச்சு வச்சுருக்காங்க. ஸோ அதில் கூட நீங்கள் தங்கிக்கலாம்.
பா, இந்த சைக்கிள் பிடிக்காம
ஆமாடா.
நம் ஆ நம்
சப்போஸ் சைக்கிள் வேணுன்னா வாடகைக்கு எடுத்துகிட்டு போகலாம். நூறுரூவா, எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓடலாம் காட்டுக்குள்ளே. அது ஏதாவது ரூட் கொடுத்துருக்காங்க பாரு, அந்த ரூட்டில் தான் போக முடியுமா? இங்கே ஸ்டே பண்ணுறது, இது கவனிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு தான். ஸோ நீங்கள் சப்போஸ் இங்கே ஸ்டே பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் முன்னாடியே புக் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னாவே காட்டுக்கு நடுவில் தான் இருக்கிறோம். பஸ் விட்டு இறங்கணுன்னு மொதல் சொன்னது இந்த கேம்பஸ் விட்டு வெளில போகாதீங்கன்னு தான் மொதல் அட்வைஸ் பண்ணாங்க.
இப்போ என்னப்பா பார்க்க போகிறோம்? ம்
அதான் எப்போ எப்படி கடத்துறாங்க ஒன்றும் தெரிலடா.
ஆ இந்த பாலம் இருக்குல்ல, இது பிரிட்டிஷ் டைட்லேயே கட்டின பாலம் கேள்விப்பட்டிருப்பா.
Parambikulam dam, Parambikulam town, Vanasree eco shop, valley view point, dam view point. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரூட் மேப் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் சென்டருக்கு அப்படியே முன்னாடி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஜங்கிள் சஃபாரிக்கான ரூட்டு, இந்த இன்ஃபர்மேஷன் சென்டர்லேருந்து எவ்வளோ தூரம், ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஜங்கிள் சஃபாரிக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு. அப்ராக்சிமேட்டாக த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம ட்ரிப்பு கூப்பிட்டு போவாங்க சஃபாரி. ஸோ அந்த சஃபாரியில் வந்துட்டு நீங்கள் நிறையா அனிமல்ஸு, பேர்ட்ஸு, ரெப்டைல்ஸு, ஸோ இது எல்லாமே நீங்கள் சைட் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு கேரண்டி கிடையாது. உங்கள் லக் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம், இல்லை பார்க்க ஒன்று கூடயும் பார்க்க முடியாமல் கூட நீங்கள் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூஸ்வலாக இங்கே வந்துட்டு டே சஃபாரி, நைட் சஃபாரி ரெண்டுமே இருக்குது. நைட் சஃபாரி வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்கவங்க மட்டும்தான் போக முடியும். டே சஃபாரி வந்து இங்கே எத்தனை பேர் வாராங்க, ஸோ அது வச்சு வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வேனில் அனுப்புகிறாங்க. இந்த வேனோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பேர் ஒரு வேனில் உட்காரலாம். ஃபஸ்ட்டு எட்டு மணிக்கு சஃபாரின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆள் சேரலை, ஒரு ஒம்பது மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், ஒம்பது மணிக்கு சஃபாரி போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் வந்தாங்க. ஒரு நாலு பேர், அஞ்சு பேர், ஒரு மூணு பேர் இப்படி வெஹிக்கிளில் வந்தாங்க. ஒரு பன்னெண்டு பேர், பதிமூணு பேர் கிட்ட வரைக்கும் வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரில, அந்த குரூப்பாக வராங்களே ஒரு மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர்னு. ஸோ அவங்க அவங்கள தனித்தனியாக கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு கைடாக கொடுத்து தனித்தனியாக அவங்கள சஃபாரிக்கு அனுப்பிட்டாங்க. ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ மூணு பேர் ஒரு காரில் வராங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணிட்டா ஒரு கைடு கொடுத்து அந்த கார்லேயே அனுப்பிட்டாங்க. நம்ம யூடியூப்பில் என்ன பார்த்துருந்தோம், ஃபர்தராக இதுக்கு மேலே வந்துட்டு கார் போகாது, அவங்க அவங்களோட ஃபாரஸ்ட் ஆஃபீஷியல்ஸோட வேன் தான் போகும் அப்படின்னு அப்படின்னு தான் நம்ம வந்து யூடியூப்பில் வந்து வீடியோஸ் பார்த்தோம். இது எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. உடனே நாங்கள் கேட்டோம், நீங்கள் எப்படி மூணு பேர் நீங்கள் அனு மூணு காரில் அனுப்பிட்டீங்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக அனுப்பலாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை ஆள் க்ரௌடு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, கம்மியாக இருந்தாங்கன்னா எங்களால் வந்துட்டு வேன் வந்து ப்ரொவைட் பண்ண வாய்ப்பு இல்லை, ஸோ வேறு வழி கிடையாது, நீங்கள் வந்து ரிட்டர்ன் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி, காரில் போகிறவங்க மட்டும் அந்த சஃபாரி வந்து போக முடியுமா, அதாவது ஃபுல் சஃபாரி போக முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் சஃபாரி அவங்க போக முடியாது. இந்த பஸ் வந்து ஃபர்தர் அந்த வில்லேஜ் போச்சு பா பார்த்தீங்களா, ஸோ அதை தாண்டி ஒரு டேம் வரைக்கும் தான் அவங்க போக முடியும். டென்ஸ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டு அந்த கார்லாம் அந்த கைடு கூட்டு போக மாட்டாங்க. ரீசன் வந்துட்டு அந்த இடங்கள்ல அந்த கார் வந்து டிரைவ் பண்ணுறது கஷ்டம்.
அவ்வளோடா. ஆடி மாட்டியா?
இவங்க வந்து வேஸ்ட்டாக வந்து இரநூத்தம்பது ரூபா கொடுத்து தான் அந்த சஃபாரி போகிறாங்க. ஸோ அந்த சஃபா காரில் அந்த சஃபாரி போகிறதுக்கு அழகாக பஸ்லேயே போயிருந்துருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்கொயர் பண்ணும்போது தான் சொல்கிறாங்க, சாட்டர்டே சண்டேஸ் தான் வந்துட்டு ரஷ் இருக்கும். ஸோ அன்றைக்கி மட்டும்தான் நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வேனில் சஃபாரி கூட்டு போவோம். மற்ற நாள் வந்து அவைலபிலிட்டி இருந்தால் தான் வந்துட்டு, அதாவது போதுமான மக்கள் இருந்தால் தான் நாங்கள் வந்து வேன் ப்ரொவைட் பண்ணுவோம், இல்லைன்னா நாங்கள் வந்து ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் சஃபாரி வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வீக்கெண்ட்ஸ் வாங்க, இல்லை ஹாலிடேஸ் வாங்க, வந்து சஃபாரி போங்க. இந்த காரில் போகிறது டோட்டலாக வேஸ்ட்டு. இல்லைன்னா எங்கள் எங்களை மாதிரி பஸ்ஸில் வந்துட்டு ஏமாற்றம் அடைஞ்சு ரிட்டர்ன் போகிற மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு மீட் பண்ணுவோம். Until then bye.
இது பொம்பளை மயில்ப்பா.
இங்கடா
அது ஆம்பளை மயில் தான் ரெக்கை வச்சுட்டே இருக்கும், பொம்பளை மயில் தான் ரெக்கை விரிக்காது.
எப்போவுமே ரெக்கை விரிக்காதடா. இது இப்போ ரெக்கை சுருக்கி வச்சிருக்கு, எப்போதுமே விரிக்காது.
ஓ.